வணக்கம். சிவகாசி மாநகராட்சியில் தூய்மை பணி, துப்புரவு பணியை நான் வேலை செய்து கொண்டு வருகிறேன். சிவகாசி மக்கள் சுகாதாரத்தில் கடைபிடிங்கள். தயவு செஞ்சு பாத்ரூமை ஒரு வாரத்துக்கோட சுத்தமாக வாங்கி, ரெண்டாவது வா வார்காலுக்குள்ளே விடாதீங்கள். செப்டேங்க் வச்சு கொஞ்சம் முறையாக காய்கறி, வீட்டு காய்கறி குப்பை கழிவுகள், இந்த சருகு பை, துணி, இது வெங்காயத்தொலி மற்றும் இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து கொடுத்தால் எங்களுக்கும் கொஞ்சம் நோய் நொடி வராது. சின்ன பிள்ளைகளுக்கு கெட்டுறது ஃபேமஸ் ஃபேமஸ் கொஞ்சம் பார்த்து போடுங்க. குப்பையிலெல்லாம் குப்பையிலெல்லாம் போடாதீங்க.
டைப்பராண்ணா? ம்.
தனித்தனி சருகு பேப்பரில் கெட்டி தனியாக போட்டு கொடுங்க. ரெண்டாவது இஸ்பு, நம்ம லே நம்ம அம்மாவங்க இருக்காங்க, நம்ம வீட்டில் என் பிள்ளைகளே இருக்காங்க. என் பிள்ளைகளு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். என் பிள்ளைகள்லாம் சொல்லி தான் கொடுத்து தனித்தனியாக தான் போடுது. கொஞ்சம் எங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்கள் கடைசி வரைக்கும் இருந்தால் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும். சிவகாசியில் மழை பெய்யலாம், சின்ன சின்ன குழந்தைகள் வெளியே கொஞ்சம் டெங்கு காய்ச்சல் அதெல்லாம் வருது. எங்கே கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பு வச்சுக்கிடணும். ரெண்டாவது குப்பையை, மக்கர் குப்பையை, மக்காத குப்பையை நீங்கள் காய்கறியை தனித்தனியாக பிரித்து தரணும். எனக்கு தாய்மொழி கிடையாது. ரெண்டாவது மாடு, கொஞ்சம் மாடை கெட்டி போட்டு வரங்க. ஆ இது ஒயின் ஷாப்பில் குடிக்கிறது அளவோடு குடிச்சுக்கோங்க. அங்கங்கே என்னமோ வருது, கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. மெயின் அதுதான் மெயின். சிவகாசியில் மழை பெஞ்சதுனால சாக்கடை தேக்கமாக அடைஞ்சிருக்குது. மெயினாக கேடிஆர் பாலத்தில் மெயினாக அடைச்சிருக்குது. ரெண்டாவது அது ரெண்டாவது பராசக்தி பர பத்திராம் கோயில் ஆர்ச்சி அது ரொம்ப அடைச்சிருக்குது. மூணாவது இங்கே பிஎஸ்என்எல் அந்த ஓடை ரொம்ப அடைச்சிருக்குது. அங்கே பிறகு வந்து அங்கே தெய்வாநகர்னால அந்த நெட்டுக்கு கடைசி வரைக்கும் அட பூரா அந்த தெய்வாநகர்லேருந்து தான் ரொம்ப அந்த அந்த கழிவு போக மாட்டேங்குதா. இந்த தண்ணி நம்ம மக்கள் சிவகாசி மக்கள் தண்ணி மழை பெஞ்ச தண்ணி ரொம்ப கேடிஆர் பாலத்துலேருந்து அங்கிட்டு போக மாட்டேங்குது. தெய்வாநகர் வந்து சரியாக ஓட்டம் இல்லை. அந்த தெய்வாநகரில் அது என்ன கொஞ்சம் பாருங்க. நீங்கள் என்னோட தாழ்மையான கே கோரிக்கை, அந்த தெய்வாநகரில் கிளீன் பண்ணியாச்சுன்னா சிவகாசி மக்களுக்கு எந்த ஒரு இடங்களும் வர தன்னால் ஆட்டம் பண்ண. இன்னும் அங்கே ரெண்டாவது அங்கங்கே கழிவுகள் நிற்கிது. மழை பெய்ந்தால் கழிவு நிற்கிது. அந்த கழிவுகளை துப்புரவு உடனடியே ஆள்களை கூப்பிட்டு, எங்களை மாதிரி ஆட்களை கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்லுங்க. நாங்கள் எந்நேரம் ரெடி, தயார். தயவு செஞ்சு காய்கறி கழிவுகள் தனித்தனியாக, கேரிப்பாக்கு தனியாக, மக்கிற குப்பை, மக்காத குப்பை மற்றும் இதெல்லாம் தனித்தனியாக கொஞ்சம் நீங்கள் பார்த்து தயவு செஞ்சு பிரித்து பிரித்து கொடுக்கணும். தாய்மொழியோட அம்மாவங்க அம்மாவங்க தான் மெயின். எங்களுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் நம்ம காய்கறி நமக்கு குழம்புக்கு வேணுமானா தனித்தனியாக பிரித்து பிரித்து குழம்பு குழம்பு வைக்கணும். அந்த மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தனித்தனியாக பிரித்து கொடுங்க. நீங்கள் பார்த்து பிரித்து கொடுத்தா தான் எங்களை காப்பாற்ற முடியும். என்ன அதான் ரொம்ப நன்றிம்மா. ஆமாம், ரெண்டாவது மாடு கிளை கெட்டி போட்டு கொஞ்சம் வளர்க்குங்க. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு பெரிய எங்களுக்கு மேலே அதிகாரிங்க ரொம்ப ரொம்ப இது கொடுக்கணும் இது கொடுக்கணும். அதனால் நீங்கள் கெட்டி போட்டு வளங்க. மாடு வளர்க்க வேண்டாம்னு சொல்லலை, கெட்டி போட்டு வீட்டில் கெட்டி போட்டு வளங்க. நான் ரோட்லெல்லாம் விட்டால் ஒரு பொதுமக்கள் ஒரு பைக்கில் வர காரில் வர என்னம்மா செஞ்சுட்டாங்கன்னா என்ன செய்யறது? கொஞ்சம் தயவு செஞ்சு அதையும் கொஞ்சம் மாடை பாருங்க. அதே மாதிரி வீட்டு நாய்களை கொஞ்சம் பாதுகாப்பு பாருங்க, தெரு நாய்களை கொஞ்சம் பாதுகாப்பு பாருங்க. வேற என்னென்ன வேற அவ்வளோதாம்மா. ரெண்டாவது முக்கியமான மேலாளர் மட்டும் என்ன, குப்பையில தயவு செஞ்சு காய்கறி குப்பை, மக்கூர் குப்பை, மக்காத குப்பை கொஞ்சம் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறோம். நீங்கள் கொஞ்சம் எங்களை மனசாட்சி பார்க்கணும்மா, பிரித்து கொடுங்கம்மா. நன்றி, வணக்கம்.